ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மீல் மேக்கர் வச்சு ஒரு சமையல் செய்ய போகிறோம். அதுக்காக நான் அரிசி வச்சுருக்கேன், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிருவோம். அடுப்பை பற்ற வச்சு குக்கரை வச்சுருக்கேன் பாருங்கள். குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிருவோம். எண்ணெய் வந்து அவங்க எவ்வளோ தேவையோ அந்த அளவு ஊற்றிக்கிட்டால் போதும். இப்போ நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சிட்டாங்க. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிட்டேன். கடுகு உளுந்தம் பருப்பை போட்டு நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கறி மசால் பட்டையவும் பூண்டும் பெருஞ்சீரகமும் உரிச்சிட்டு நான் வந்து பூண்டை உரிச்சிட்டு நல்லா தட்டி வச்சுருக்கேன். அவங்களையும் போட்டு ஒரு கிண்டலை கொடுத்துக்கிருவோம். அப்புறம் கருவேப்பிலையை உருவி நல்லா அலசிட்டு தண்ணியில் அலசிட்டு கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டேன். பொரிஞ்சிட்டாங்க. அப்புறம் பெரிய வெங்காயம் வந்து நான் நீட்டு வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் நான் இப்போ போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கேன் பாருங்கள். கிண்டி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கேன். நான் நல்லா வதங்குறாங்க. வதங்க விட்டு பச்சை மிளகாயும் நல்லா நீட்டு வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் நான் போட்டு கிண்டலை கொடுத்துக்கிட்டேன். இப்படி கிண்டிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ தக்காளியை வந்து நான் நல்லா கழுவிட்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த தக்காளியவும் நான் அரியும் முன்னுக்கே தக்காளியை கழுவிடுவேன், அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் அரிசி பாருங்கள், ஒரு கப்பு அரிசி வச்சுருக்கோம் இல்லையா, அதையே நான் தண்ணியை ஊற்றி நல்லா அலசிக்கிடுவோம். இப்போ மீல் மேக்கர் வந்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா அலசி மண் விடாமல் நல்லா ரெண்டு மூணு தடவை அலசியிருக்கேன். அவங்களையும் நம்ம போட்டுக்கிடுவோம். மீல் மேக்கர் போட்டு தான் எங்கள் குழ எங்கள் பாப்பா வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, மீல் மேக்கர் போட்டு எனக்கு வந்து சாப்பாட்டில் வந்து மீல் மேக்கர் போட்டு செஞ்சு கொடுங்க வா அப்படின்னாங்க. அதுக்காக தான் இன்றைக்கி மீல் மேக்கர் கொஞ்சம் அதிகமாக போட்டு இன்றைக்கி சாப்பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். நல்லா அப்படி கிண்டிக்க வேண்டியது. தக்காளியெல்லாம் நல்லா பாருங்கள், நல்லா ஒத்தாப்படி கரைஞ்சிட்டாங்க பாருங்கள். கரைஞ்சி நல்லா மசிஞ்சு குழைவாக வந்துட்டாங்க. இப்போ வந்து நான் இது கப்பால் ஒரு கப்பு அரிசி எடுத்துருக்கிறதுனால நான் வந்து ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போது அது மாதிரி ரெண்டரை கப்பு தண்ணி நான் ஊற்றிக்கிட்டேன் பாருங்கள். அரிசியும் கழுவிட்டு வச்சுருக்கேன். நம்ம இப்போயே திட்டமாக தண்ணி வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் முந்திரி திராட்சையும் நம்ம கடையில் வாங்கினதை இதையும் வந்து ஒரு கழுவு கழுவிட்டு நம்ம சேர்த்துக்கிடுவோம். அதுக்காக முந்திரி திராட்சையும் வாங்கியிருக்கேன். இப்போ கழுவியாச்சு பாருங்கள். நல்லா கழுவிட்டு போடும்போது பளிச்சுன்னு இருக்கு பாருங்கள். இப்போ கழுவியாச்சு. நான் வந்து அந்த மீன் மேக்கரோடையே சேர்த்துட்டேன் முந்திரியும் திராட்சையும்.
இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கிடுவோம்.
இப்போ பாருங்கள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம்.
அங்கே ஆன் பண்ணி இப்போ குக்கர் நல்லா காஞ்சிட்டாங்க, எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம்.
மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு நம்ம குழம்பு வைக்கிற தூள் இருக்குது பார்த்திங்களா, குழம்பு தூள், அதையும் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம்.
இப்போ எண்ணெய் காஞ்சிட்டாங்க, கடுகு பருப்பு நம்ம போட்டுக்கிடுவோம்.
போட்டு நல்லா ஒரு கிண்டலை கொடுத்தாச்சு.
இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து நம்ம அரிசி கழுவிட்டு சுத்தமாக தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கோம்.
நம்ம பட்டையும் நம்ம பூண்டும் பெருஞ்சீரகமும் தட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அவங்களையும் போட்டுக்கிறோம்.
அரிசியவும் நம்ம சேர்த்துக்கிடுவோம்.
ஒரு கிண்டலை கொடுத்துக்கிடுவோம்.
அரிசியை சேர்த்துக்கிட்டு பாருங்கள், அதில் கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட அதை இதில் சேர்த்துடக்கூடாது.
கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம்.
ஏன்னா நம்ம வந்து ஆரம்பத்திலே திட்டமாக தண்ணி வச்சிட்டோம்.
இப்போ வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கோம்ல, அவங்களையும் நம்ம சேர்த்துக்கிறோம்.
அதனால இது மாதிரி ஒரு தண்ணி வச்சு சிம்பிளாக பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடு தான்.
நம்ம குழம்பு வச்சாலும் தொட்டுக்க செஞ்சாலும் குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால ஒன்றா போட்டு தக்காளி இதெல்லாம் ஒன்றா போட்டு சமைச்சு கொடுப்போமே தான் இன்னைக்கு சமைச்சிக்கிட்டு இருக்கேன் பேர பிள்ளைங்களுக்காக.
இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க அந்த இஞ்சி பூண்டு வாசத்துக்கு. இப்போ தேவையான அளவு உப்பு உப்பையும் போட்டாச்சு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நம்ம மீல் மேக்கர் போட்டு சமைச்சு சாப்பாடு சாப்பிடலாம்.
ஒரு கிண்டலை கொடுத்துருவோம்.
இப்போ தேவையான அளவு பச்சை மிளகாய் வந்து நான் சின்ன சின்னதாக கீறி வச்சிருக்கேன், அவங்களையும் நம்ம இதில் சேர்த்துக்கிடுவோம்.
கிண்டலை கொடுத்து நம்ம வெயிட்டை போட்டுக்கிற வேண்டியதை மூடியை போட்டு ஒரு சவுண்டு வந்தோன்னே நம்ம எடுத்துக்கிடுவோம்.
இப்போ தக்காளி அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அவங்களையும் நம்ம போட்டுக்கிடுவோம்.
அதுக்காக நான் வந்து இப்போ மூடி போடுறேன் பாருங்கள். நல்லா ஒரு சூடாக இருக்கவும் அமுக்கி விட்டு போடுற மாதிரி இருக்குது.
போட்டு நல்லா வதங்க விட்டுறணும். வதங்கி பிறகு தான் நம்ம மீன் மேக்கரை சேர்த்துக்கிறணும்.
இப்போ போட்டாச்சு. இப்போ விசில் வர்றாங்க பாருங்கள். விசில் வந்துக்கிட்டே இருக்காங்க.
இப்போ அரிசியை ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா ரெண்டு மூணு கழுவு நம்ம கழுவிக்கிடுவோம்.
இப்போ இதுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சிட வேண்டியது. நல்லா விசில் வராங்க பாருங்கள்.
இப்போ மீன் மேக்கரை வந்து நம்ம நல்லா தண்ணி ஊற்றி வெந்நீர் வெது வெதுன்னு வச்சு ஆற வச்சுட்டோம்.
சவுண்டு சவுண்டு ஏற்கனவே நான் வந்து டைரெக்டாக தான் எடுத்திருந்தேன்.
அதில் வந்து நம்ம நல்லா அலசிட்டு ரெண்டு மூணு தடவை அலசிக்கிறணும். அலசிட்டு இருக்க புழிஞ்சிட்டோம்னா அந்த தண்ணி வந்து கீழே வடிஞ்சிரும்.
என்னன்னு தெரியல, என் செல்லில் வந்து வால்யூம் இல்லை. அதனால் நான் வந்து இன்சார்ட்டில் போய் இப்போ பேசிகிட்டு இருக்கேன்.
புழிஞ்சதுக்கு பிறகு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நான் அதையும் சேர்த்துக்கிறேன்.
இப்போ வெயிட்டை எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து திறப்போம். திறந்து சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நல்லா ஒரு கிண்டலை கொடுத்துருவோம்.
இது வந்து குழந்தைங்க நல்லாவே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு மீல் மேக்கர் போட்டு தான் சாப்பாடு.
குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடு தான் இப்போ நம்ம செய்கிறோம். ஏன்னா மீன் மேக்கர்லாம் நம்ம செஞ்சு கொடுத்துருக்காங்க, பாட்டி மீன் மேக்கர்லாம் போட்டு செய்கிறாங்கன்னு குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
இதில் காய்கறி போட்டால் வெஜ்ஜு பிரியாணின்னு சொல்லலாம். காய்கறி நம்ம போடலை, அதனால் இப்படியே மீல் மேக்கரை போட்டு சிம்பிளான ஒரு சாப்பாடு செஞ்சாச்சு.
இப்போ நல்லா வதங்கிட்டாங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கிடுவோம். நம்ம அரிசி எவ்வளவோ அதுக்கு தக்கபடி தண்ணியை நம்ம வச்சுக்கிறணும்.
மேலே வந்து மல்லித்தழையை நல்லா உருகிட்டு தண்ணியில் போட்டு அலசிட்டு மேலே தூவிக்கிட்டேன்.
நான் வந்து இந்த கப்பால் ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன்.
நல்லா வாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
அதனால நான் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன்.
இப்போ இவங்களோட வந்து நம்ம சாப்பாட்டு நெய் கொஞ்சம் கலந்துக்கலாம். பாருங்கள், பொல பொலன்னு நல்லா இருக்காங்க பாருங்கள் சாப்பாடு.
நான் வந்து இப்போ ரெண்டு கப்பு ஊற்றிருக்கேன், இன்னொரு அரை கப்பு ஊற்றுறேன்.
இது மாதிரி ஒரு சாதத்தோட ஒரு சாதம் ஒட்டாமல் இருந்தால் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ கொஞ்சோண்டு முந்திரி பருப்பும் திராட்சை பழமும் இருக்கு பாருங்க.
இப்போ வந்து நம்ம நெய் கொஞ்சம் சாப்பாட்டு நெய் கொஞ்சம் விட்டுக்கிறோம்.
இதை நல்லா அலசிட்டு நம்ம போடுவோம். அப்பதான் குழந்தைங்க வந்து
கிளறி விட்டாச்சு. வாசம் பாருங்கள், கம கமன்னு வர்றாங்க. கொத்தமல்லி வாசம். இப்போ வாசம் நல்லா பாருங்கள் எப்படி வர்றாங்கன்ட்டு. கொஞ்சம் சாப்பாட்டு நெய் நம்ம விட்டுக்கிறோம். சாப்பாட்டு நெய் விட்டு அப்படியே நம்ம வெங்காயம், இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு இது மாதிரி ஒரு தொட்டுக்க இருந்துச்சுன்னா நம்ம செஞ்சு கொடுத்துக்கு. நான் வந்து வெங்காயம் தயிரில் போட்டிருக்கேன். எங்கள் பேரக்குட்டிங்க வெங்காயம் தான் கேட்டாங்க, அதனால் வெங்காயத்தை தயிரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் எங்கள் பேர பிள்ளைங்களோட எல்லோரும் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். இது வாசமாக நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க. இது மாதிரி ஒரு சிம்பிளாக நம்ம கறி மீன் இதெல்லாம் எடுக்காத நேரத்தில் இது மாதிரி மீல் மேக்கர் போட்டு நம்ம சமைச்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து இன்னும் கொஞ்சம் வேணும்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.